Ah, when do you convert a decision into uh, investment? Only when you have conviction. Simple point. நிச்சயம் இதை பண்ணலான்னு தோணும் போது தான். சும்மா பார்த்த உடனே வாங்குறதெல்லாம் வந்து you cannot do all this. இப்போ நான் சொன்னதுக்கெல்லாம் வந்து வேலிடேஷன். ஓகே, ஏஎம்சி Business அங்கே போட்டேன்னா ஏஎம்சி என்ன வேல்யூவேஷன் இருக்கு? ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ டைம்ஸ் இருக்கா ஃபார்வர்ட், டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கா? ஓகே, க்ரோத் திருப்பி டுவெண்ட்டி ஆகிடுமா? நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் க்ரோ ஆவான் அவன். ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் வாங்கலாம், மறுபடியும் கொஞ்சம் வாங்கலாம், மறுபடியும் கொஞ்சம் வாங்கலாம், அப்படி தான் போக முடியும். அந்த கன்விக்ஷன் ஃபர்ஸ்ட் வரும். அந்த கன்விக்ஷன் பில்ட் ஆகும்போது நீங்க இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குவீங்க. ஒரே நாள்ல உங்களால மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் முடிக்க முடியாது. அதை முதல்ல ஏத்துங்க. யாரா என்னால முடியாது, உங்களால முடிஞ்சா நீங்க பண்ணுங்க. It has to build on you. இன்னும் உங்களை அந்த டெசிஷனை நோக்கி அதை எடுத்துட்டு போகணும். ஸோ உங்க கன்விக்ஷன் க்ரோ ஆகும்போது அது வந்து முதலீட்டு முடிவாகும். அந்த முடிவு பெருசாகிறதும் கன்விக்ஷன் வளர வளரதான். கன்விக்ஷன் ரிவர்ஸ் ஆச்சுன்னா நீங்க முடிவை மாத்திக்கணும், அதுவும் இருக்கு. ஹிஸ்டாரிக் பி ஐடிசியை பொறுத்த மட்டும் it is way trading above the historic P. It's not
அதோட historic
it is not wired for any bad news on cigarettes. Let me put it again and again. Let me let me tell you the risk in I T C. சிகரெட்ல எந்த பேட் நியூஸ் வந்தாலும் அதுக்கு ஐடிசியினுடைய விலை இன்னைக்கு எந்த விதமான ஒரு லைசன்ஸும் கொடுக்காது. வடக்குன்னு உடையும் அந்த பேட் நியூஸ் வந்தனாக்கா. அது என்னைக்கு வருதோ நடக்கும். அது வராம இருக்கணும்னு பிரார்த்திச்சுக்கோங்க. Keep your prayers.
So அப்போ ஹிஸ்டாரிக் பிஇ ப்ளஸ் இண்டஸ்ட்ரி பிஇயோட கம்மியாக இருக்கும்போது தான் அப்போ நம்ம அட்ராக்டிவ் வேல்யூவேஷன் கஸ்டமர் எந்த ஸ்டாக்காக இருந்தாலும்.
அப்படிதானே? You have to I have to weigh on it. Okay, முடிவுகள் எடுப்பதற்கு முன்பு என்னென்ன செய்ய வேண்டும்? அவசரப்படக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஏன் வாங்குறீங்கன்றதை நீங்க தெளிவா ரெக்கார்ட் பண்ணணும். என்ன மதிப்புல வாங்குறீங்க, இந்த மதிப்புல வாங்கினா என்ன மதிப்பு வரும் உங்களுக்கு, எல்லாத்தையும் நீங்க எழுதணும். என்ன எதிர்பார்க்குறீங்கன்றதை எழுதணும். நீங்க ஸ்டாக் வாங்கும்போது என்ன வரும், அதுல இருந்து அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், அதுக்கு அடுத்த வருஷம் எப்படி இருக்குன்றதை நீங்க கண்டிப்பா எழுதணும். அண்ட் இந்த கேட்டுட்டு வாங்குறது, இப்ப நான் இன்னைக்கு சொல்றேன் டபால்னு போய் நாளை காலையில வாங்குறதுலாம் doesn't work. It will not work because you will make mistake someday and that mistake will wipe out ten twenty percent of your capital. Unless you form this habit, you are not going to be surviving. You have to have a process to make your decision. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ப்ராசஸ், ஒரு பக்கம் ஒரு டைரி ஏதோ ஒன்று. ஆனால் அந்த ப்ராசஸ்லேருந்து நீங்கள் எந்த டிசிஷனுக்கும் மாறக்கூடாது, அப்படித்தான் போகணும். இன்னைக்கு ஏறிடும், ஜியோ ஃப்ரீஸ் விட்டு வெளியே வந்துடும், டபால்னு மாதிரி அன்னைக்கு காலையில வாங்கக்கூடாது. ஏன்னா மறுநாள் திருப்பி என்ன சொல்றான், இண்டெக்ஸ்ல அது இருக்குங்கிறான், முப்பத்தோராம் தேதி இருக்கும். நேத்து காலையில இல்லைங்கிறான், இன்னைக்கு காலையில இருக்குன்ற. அப்ப நாளைக்கு திருப்பி ஃப்ரீஸ்ல போனாலும் போவோம், யாருக்கு தெரியும்? ஸோ அந்த மாதிரி இம்பல்சிவ் பையிங்லாம் வந்து பண்ணக்கூடாது. You should not do all those things.
ரிசர்ச் ரிப்போர்ட் ரொம்ப முக்கியம். You may think நான்லாம் ஒரு சின்ன இன்வெஸ்டர், எனக்கு எங்க இந்த ரிசர்ச் ரிப்போர்ட் அப்படின்னு. ரிசர்ச் ரிப்போர்ட்டுக்கு ஆக்சஸ் இருக்கு, ஆன்லைன் ஆக்சஸ் இருக்கு, நிறைய ரிசர்ச் ரிப்போர்ட் சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்கு, நீங்க வாசிக்கலாம். ரிசர்ச் ரிப்போர்ட் படிக்காம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்க ரிசர்ச் ரிப்போர்ட் எழுத நீங்க படிச்சாதான் எப்படி எழுதணும்னு கத்துப்பீங்க. இப்போ நான் வந்து ரிசர்ச் ரிப்போர்ட் எப்படி கத்துக்கிட்டேன்னா, முத முதல்ல இந்த ஜார்டைன் ஃபிளெமிங் அவங்கெல்லாம் வந்தாங்க இந்தியா இந்தியாவுக்கு தொண்ணூத்தி மூணுல. அவங்க ஃபாரின் ரிப்போர்ட் ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆன ரிப்போர்ட்டை யார்கிட்டயும் கேட்டு வாங்கி பார்த்து, ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்னா இப்படிதான் எழுதணுமா அப்படின்னு அதை படிச்சு பார்த்து, ரிசர்ச் ரிப்போர்ட் நிறைய ரிப்போர்ட் எதுக்கு படிப்போம்னா இந்த ரிப்போர்ட் வடிவம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக படிப்போம், தெரியாது. இப்போ அப்படி இல்லை, நீங்க கிளிக் பண்ணா ரிசர்ச் ரிப்போர்ட்லாம் நிறையவே கிடைக்குது. ரிசர்ச் ரிப்போர்ட் வாசிக்கணும். அதுல வந்து அதை வச்சுதான் நீங்க உங்களுடைய ரிசர்ச் தனியா ஃபார்ம் பண்ணிப்பீங்க. அவன் சொல்றதை அப்படியே ஏத்துக்க வேண்டாம், நீங்க அது மேல ஒரு லேயர் ஃபார்ம் பண்ணி நீங்க வந்து இது பண்ணணும். ஸோ ரிசர்ச் ரிப்போர்ட்டை கண்டிப்பா படிக்கணும். அடுத்தது வந்து எழுதவும் பழகணும். என்னை பொறுத்த மட்டும் ஃபுல் டைம் இன்வெஸ்டர்னா நீங்க ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட் எழுத தெரியணும், இல்லைன்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது டைரக்ட் ஈக்விட்டி. You must. நான் என்ன சார் அனலிஸ்டா போறேன், சம்பளமா வாங்க போறேன்? No no no. உங்களுக்கு தேவையான அளவு நீங்க ஒன் பேஜ் ஃபார்மேட் வச்சுட்டு ரிப்போர்ட் எழுதணும், கண்டிப்பா எழுதணும். You are putting your money for five year, ten year, you can't write one page. What is the use of investing? YouTube is not research. First, what I speak in YouTube is not equity research. I am clearly telling you that. It is only my observations, okay, my public thinking, open thinking. There are no conclusions. Why? Because that is not the place to draw conclusions. If somebody starts with a conclusion in YouTube, you must be very, very wary of that. YouTube is not a research place. Clearly I am telling you. It is not. Twitter is not a research place. Clearly I am telling you. It is, அது ஒரு ஆரம்ப புள்ளியை வச்சுக்கலாம், அது முடிவு புள்ளி இல்லை. So you have to write your report. So report தான் முடிவு புள்ளி. யூடியூப்னா ஆரம்ப புள்ளியை வச்சுங்க, அது முடிவு புள்ளி. One page report, industry report, company research report, மூணு வடிவம் இருக்கு. நமக்கு ஒன் பேஜ் போதும், நம்ம செய்ய வேண்டிய வேலைக்கு ஒரு பக்கம் போதும். இண்டஸ்ட்ரி ரிசர்ச் ரிப்போர்ட்லாம் நிறைய கிடைக்குது, படிங்க, நிறைய படிங்க. அதே போல கம்பெனி ரிசர்ச் ரிப்போர்ட்டையும் படிங்க, நிச்சயமா படிக்கணும். படிச்சாதான் உங்களுக்கு வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் தாட்ஸை எப்படி வடிவமைக்கணும்னு தெரியும். இன்னொருத்தன் எப்படி அதை வந்து வடிவ அவன் இன்னொருத்தன் எப்படி அதுக்கு வடிவம் கொடுக்குறான், அது சரியான வடிவமானு உங்களுக்கு எவாலுவேட் பண்ண தெரியும்.
Brokerage கொடுக்குற ரிப்போர்ட்ஸ் எப்படி brokerage கொடுக்கறது பார்க்கறது பார்க்கறது இல்லை academia?
எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சரியா ரிப்போர்ட்டுக்கு அன்னைக்கு ஆக்ஷன் பண்ணாதீங்க, வாட்ச் பண்ணுங்க, எவன் நல்லா எழுதுறான்னு பாருங்க.
That's why I'm asking. Academia கொடுக்கறது பார்க்கட்டுமா இல்லை brokerage?
First நீங்க இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க, லாஸ்ட் டூ இயர்ஸ்ல அந்த கம்பெனியை பத்தி என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்க. ஸ்ட்ரைட்டா பழைய ரிப்போர்ட்டு வந்து உங்களுக்கு செம்ம ரா மெட்டீரியல்.
பழைய ரிப்போர்ட்ல இருந்து நீங்க கரண்ட்டுக்கு வாங்க. பழசு என்ன நடந்த அவன் சொன்ன நடந்தான்னு பாருங்க. அதுல இருந்து அவனுக்கு அவனுக்கு மதிப்பு போடுங்க, மார்க் போடுங்க. ஓகேயா? ஸோ சோர்சஸ் நான் சொன்னதான் news paper, webinar, WhatsApp, T V channel, broker research, magazine, YouTube, Twitter, investor group. நான் முதல்ல நியூஸ் பேப்பர் தான் எழுதுவேன், அது எனக்கு பழக்கம். கடைசியாக இன்வெஸ்டர் குரூப். ஆனால் investor groups are useful, pulse தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். அது அஃப்கோர்ஸ் அப்புறம் வந்து இவன் இப்படி தான் பேசுவான்னு நிறைய பேரை வந்து கலர் பண்ணிடுவான், அது நம்மளோட ஹியூமன் நேச்சர். பட் இருந்தாலும் it is useful. So இதெல்லாம் இவ்வளவு சோர்சஸ் இருக்கும்போது நான் வந்து மார்க்கெட்டுக்கு வந்த புதுசுல ரெண்டு சோர்ஸ் தாங்க, நியூஸ் பேப்பர், இன்வெஸ்டர் குரூப், அவ்வளவுதான். இப்போ எவ்வளவு சோர்ஸ் இருக்கு, இன்னும் இது கூடிக்கிட்டே போக போகுது. அப்ப என்ன ஆகும்? அதுதான் இன்னும் கடினமாகும். அப்போ நமக்குன்னு ஒரு வழிமுறை இருந்தால் தான் நம்ம வந்து பண்ண முடியும். That is where equity research is very very helpful. It is like a rigour அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம். நிறைய பேருக்கு ஒரு ரொட்டீன் இருக்கும். என் ஃப்ரெண்ட் இருக்கார் இன்வெஸ்டர், மூணு மணிக்கு எழுந்திருப்பார், நாலு மணிக்கு வாக்க முடிச்சிருவார், நாலுலேருந்து அஞ்சு வரைக்கும் ஏதோ ஒன்று படிப்பார், அப்புறம் ஒரு டீ சாப்பிடுவார், அப்புறம் ஒன் ஹவர் யோகா பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். எட்டு மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவார், ஒன்பது மணிக்கு மார்க்கெட்டில் போவார், மூன்றரை மணிக்கு மார்க்கெட் முடிப்பார், ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுப்பார், டூ ஹவர்ஸ் யார்கிட்ட பேசணுமோ ஒரு ஏழு எட்டு பேர்கிட்ட பேசுவார், ஒன்பது மணிக்கு தூங்கிடுவார். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வச்சிருக்கிற இன்வெஸ்டர்ஸ் இந்த அளவுக்கு டிசிப்ளின்டா இருக்காங்க. நல்லா பார்த்துங்க. அவங்க யார் சொன்ன பேச்சு அவங்களுக்கு ஒரு வடிவம் இருக்கு, அதே ஸ்டாக்ஸ் தான். இப்போ நான் சொன்னெல்லாம் வாங்க மாட்டாங்க, அந்த ரிகர் இருக்கு அவங்களுக்கு. யார் என்ன கேட்கணும், எப்படி ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ணணும். அதே போல பியர் வேலிடேஷன் யூஸ் பண்ணுவாங்க விற்கிறதுக்கு. ஏய் இது என்ன விலையில வாங்க, என்ன கேட்பாரு, இது என்ன விலையில வாங்கலாம்னு கேட்பாரு. நீ என்ன வாங்க சொல்றேன்னு கேட்க மாட்டாரு. அவர் வாங்க நினைக்கிறத நீ சொல்லி, இப்ப நான் இதை என்ன விலைக்கு, He will ask me to tell what price he can buy, what is a fair price to pay. He will ask me what price I can sell. இது எப்ப விற்கலாம் சொல்லு, இது எப்படி விற்கலாம் சொல்லுன்னு. Peer validation, rigor இருக்கு. எழுதி வச்சுப்பாரு, நான் நான் சொன்னதுல இருந்து நான் வந்து பத்து வருஷம் ஆனா கூட தப்பிக்க முடியாது, நீ அன்னைக்கு இதை சொன்னேன்னு திரும்பி வந்துருவாங்க. சும்மா போற போக்குல எதுவும் சொல்லிட்டுலாம் போக முடியாது. அவங்க ஈக்விட்டி ரிசர்ச் பண்றதுக்கு மெத்தட் வச்சிருக்காங்க. ரிப்போர்ட் எழுதாதவங்க கூட மெத்தட் வச்சிருக்காங்க. அது வேற, நம்ம அதை பண்ண முடியாது. நமக்கு மெத்தட் இருக்கணும், ரிப்போர்ட் இருக்கணும். ஸோ இவ்வளவு இருக்கும்போது நீங்க வந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வழிமுறை இருக்கணும். அந்த வழிமுறை தான் ஈக்விட்டி ரிசர்ச். அது எல்லா இன்வெஸ்டரும் பண்ணணும். ஃபுல் டைம் இன்வெஸ்டர்னா நிச்சயமாக நீங்க செஞ்சா தான் அது சரியா வரும். Let's close also with Valluvar. தவம் செய்வார் தன் கருமம் செய்வார், மற்றவர் அல்லார் அவன் செய்வார் ஆசையுட்பட்டு. சோசியல் மீடியா இராக்கு சரியான வள்ளுவர் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டார். தவத்தை செய்பவரே தமக்குரிய செயலை செய்தவர், மற்றவர்களோ ஆசை வலைப்பட்டு வீணானவற்றை செய்தவர் ஆவர்.